ஆனா இன்னைக்கு எங்களுடைய நிலைப்பாடு தெளிவா இருக்கு. பத்திரிகை நண்பர்கள் நீங்க கேட்கிற கேள்வியில கொஞ்சம் அறம் இருக்கான்னு பாத்துக்கல. அறம் இருக்கான்னு நீங்க கொஞ்சம் நீங்க கேட்கிற கேள்வியில அறம்ங்கிற வார்த்தை இருக்கான்னு பாருங்க. அறம் இருக்கான்னு நீங்க கேட்கிற கேள்வி அறம் இருக்கான்னு பாருங்க. அண்ணாமலைக்கு ஒரு நாயும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நாய் இருக்கக்கூடாதுன்னு, எல்லாத்துக்கும் ஒரே நாயம் தான் இருக்கணும். கேள்வி கொஞ்சம் அறத்தோட கேள்வி, அறத்தோட கேள்வி.
ஆனா தேவைக்காக வந்து சிலிண்டர் இருநூறு ரூபா குறைஞ்சிருக்கு, பெட்ரோல் ரெண்டு ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லி எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இல்லண்ணே ரெண்டு ரூபா குறைக்கலனே, பெட்ரோல் டீசல் வந்து பத்து ரூபா ஏழு ரூபா தீபாவளி அன்னைக்கு குறைச்ச போன வருஷம், அது நீங்க பாக்கலையா?
இல்ல இப்ப தேர்தல் நெருங்கனால குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சரி, நீங்க நீ தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்பேன்னு சொன்னாங்கல்ல, அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்களா இது வரைக்கும்?
இல்லன்னா சிலிண்டருக்கு குறைச்சிருக்காங்களா அதை கேட்கறோம்னா குற்றச்சாட்டு
இல்ல, இது வரைக்கும் நீங்க இல்ல சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைக்கிறேன்னு திமுக சொன்னாங்க, கேட்டீங்களா இது வரைக்கும்? நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும்.
கேட்டிருக்காங்களா? வாக்குறுதிகள் கேட்டிருக்காங்களா?
இல்ல நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும். இந்த ஜேர்னலிஸ்ட் நேத்துல நம்ம சண்டை போட்டிருக்கோம். நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டயோ ஒரு திமுக தலைவர்கிட்டயோ அண்ணா நியாயமா இருங்கண்ணே, சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கும் நியாயமா கேளுங்க. திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க, நாங்க சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைப்போம். முதல்வர் ஸ்டாலின் நீங்க கேட்டீங்களா? ஏன்னா வெக்கமா இல்லையா? நூறு ரூபா குறைக்காம உங்களுக்கு சொல்ல ஸ்டாலினை சொல்றேன், நூறு ரூபா குறைக்காம வந்தீங்க நீங்க கேட்கலையா?
கனி கேளுங்க, கனிமொழி வந்து கோவைக்கு கனிமொழி கோவைக்கு வரும்போது எம்பி வரும்போது நாங்க கேட்டிருக்கோம்.
நீங்க கேட்டீங்களா? கேட்டீங்களா? கேட்டீங்களா?
கோயம்புத்தூருக்கு வந்து மூணு வருஷம் ஆட்சிக்கு வந்து
ஒரு நிமிஷம், நீ கேட்டீங்களா? கேட்டீங்களா? நீங்க கேட்டீங்களா?
தம்பி தம்பி தம்பி
சொல்லுங்க, என்ன சொல்லுங்க சொல்லுங்க, கேட்டீங்களா? ஒரு நிமிஷம், நாங்க ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு சொல்லாதீங்க. பெட்ரோல் டீசல் விலைய ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க. ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க. ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கேன்னு பாருங்க.
தம்பி
நான் எங்களை பாஜக காரங்கிறாங்கன்னா கேள்வி கேட்டதுக்கு
அறத்தோட சொல்ல, நீங்க நீங்க தேர்தல் வாக்குறுதி பிரதர், தேர்தல் வாக்கு நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அக்கா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அக்கா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
சரி இரு. ஏன்பா?
தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக சொல்லியிருக்காங்க, நாங்க எல்பிஜி சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைப்போம், பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்போம் சொல்லியிருக்காங்க. குறைச்சாங்களா? இல்லை, நாங்க சொல்லாம குறைச்சிருக்கோம். அது நண்பர் சொல்ற ரெண்டு ரூபா கிடையாது. நண்பர் திரும்ப கேட்டிருக்கணும்ல, அண்ணா எலெக்ஷனுக்கு மட்டும் ரெண்டு ரூபா குறைக்கல, போன தீபாவளிக்கு பத்து ரூபா ஏழு ரூபா குறைச்சாங்க, அதன் பிறகு மூணு ரூபா குறைச்சாங்க, அதன் பிறகு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க. அது கேட்டிருந்தாரு நல்ல ஜேர்னலிஸ்ட். இவர் என்கிட்ட கேள்வி எப்படி கேட்கிறாரு? அண்ணா எலெக்ஷன் மட்டும் ரெண்டு ரூபா குறைச்சி, எலெக்ஷன் மாதிரி யாருங்க ரெண்டு ரூபா குறைச்சா? ரெண்டு வருஷத்துல எத்தனை முறை பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கோம்? கேள்வியில அறம் இருக்கணும், கேள்வியில உண்மை இருக்கணும், கேள்வியில ஒரு நியாயம் இருக்கணும்.
கேள்வி எழுப்பும் செய்தியாளர்கள்ட்ட உப்பு இருக்கான்லாம் கேக்குறது. நீங்க ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு இன்ஸ்பிரேஷன்லாம் சொல்றீங்க. நம்ம இந்த மாதிரி
ஆமாண்ணே, ஒரு நிமிஷம், மக்கள் முடிவு பண்ணிட்டேன். நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ணட்டும். நான் ஆனஸ்டா சொல்றேன், பத்திரிகையாளர்னா ரெண்டு கொம்பு கிடையாதுண்ணே. அதே மாதிரி அரசியல்வாதினால் ரெண்டு கொம்பு இல்ல. ஒரு நிமிஷம், மக்கள் தான் பாக்குறாங்க சார், மக்கள் தான் பாக்குறாங்க. நீங்க நியாயமா இருந்தா இந்த நாடு எப்போ முன்னேறி இருக்குமே. மக்கள் தானே பாத்துட்டு, உங்களையும் மக்கள் பாக்குறாங்க, என்னையும் மக்கள் பாக்குறாங்க. பத்திரிகையில அறம் இருக்கான்னு மக்கள்கிட்ட நான் கேட்கிறேன். பத்திரிகையில அறம் இருக்கான்னு நான் கேட்கிறேன். பத்திரிகையில அறம் இருக்கான்னு கேட்கிறேன். சரி, ஒரு நிமிஷம், கம்ப்யூட்டருக்கு கூகுள் இருக்கு. மத்திய அரசு எத்தனை முறை பெட்ரோல் குறைச்சா உங்களுக்கு தெரியாது? உங்களுக்கு தெரியாம சின்ன பாப்பாவா நீங்க? சின்ன பாப்பாவா? ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பாப்பாவா? பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசு குறைக்கவே இல்லை, குறைக்கவே இல்லை. தீபாவளிக்கு பத்து ரூபாய் ஏழு ரூபாய் குறைக்கல பெட்ரோல் டீசல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
ரெண்டு ஆண்டுகள்ல போன தீபாவளிக்கு பெட்ரோல் டீசல் நாங்க பத்து ரூபா ஏழு ரூபா குறைக்கல. உண்மையாலுமே நீங்க குறைக்கலன்னு சொல்றீங்களா? Are you that confident? இல்ல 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 I want I want test you. Are you that confident? போன தீபாவளி பத்து ரூபா ஏழு ரூபா நாங்க குறைக்கல. ஞாபகம் எல்லாம் ஞாபகம் இல்லைன்னு சொல்லுங்க. தெரியாத கேள்வி கேட்காதீங்க, தெரியாத கேள்வி கேட்காதீங்க. ஞாபகம் எல்லாம் தெரியாதுன்னு விட்டுருங்க. மத்திய அரசுடைய மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைக்காக கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் இங்கிருந்து மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில இடம்பெற வேண்டும் என்று நினைத்திருக்கின்றோம். அதை அனுப்பிச்சிருக்கோம். அதனால கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோங்கன்னா வந்தோடனே வேகமா சொல்றோம்.